Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு கோவைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்ன சுவையானன்னு பார்க்குறீங்களா? இதில் போடுற அந்த பொரியல் பொடி தான் இதுக்கு ரொம்ப ஹைலைட். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பொரியல் செய்யும்பொழுது எப்பயுமே நிறைய பேர் தண்ணியில் காயை வேக வச்சு அந்த தண்ணியை இருத்திட்டு அப்புறம் அந்த காயை எடுத்து பொரியல் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த தண்ணியிலேயே அந்த காயில் இருக்க சத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வெந்து கரைஞ்சி கீழே போயிடும். அதுக்கப்புறம் அந்த சாப்பிட்ற காய் பார்த்திங்கன்னா ஒரு சக்கை இருக்குது பாருங்கள், அது சாப்பிட்றதுக்கு சமம். இதை மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு மேலே காயை இதை மாதிரி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா ருசியாகவும் இருக்கும், சத்தும் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாது. இந்த டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சுவை அதிகமாக இருக்கும். 5 நிமிஷம் கோவக்காய் வச்சு எடுத்தாவே நல்லா பூ போல் வெந்து போயிடும். ரொம்ப குழையும் வேகக்கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு 80% வெந்ததுன்னா நம்ம செய்கிற பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கத்திரிக்காய் மாதிரி நீட் நீட்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த பொரியலுக்கு கோவக்காவை இதை மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். ரவுண்டாக கட் பண்ணும்போது அதுக்குள்ளே மசாலா போகாது. இதை மாதிரி கத்திரிக்காய் மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா போகும். 1/4 கிலோ போல் வேர்க்கடலை நல்லா இதை வறுத்து தோல் எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்தது கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள். அடுத்தபடி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உடச்ச கடலை. இந்த பொருளெல்லாம் நல்லா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிவிட்டு என்னென்ன பொரியல் பண்ணுறோமோ நிறுத்தும் பொழுது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டோன்னா வாசனை கம கமன்னு இருக்கும். அதுதான் பொரியல் பொடின்ட்டு நான் வீட்டில் செய்து வைக்கிறது. ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தான் இதை நான் இப்போ மொத்தமாக நம்ம அரைச்சி டப்பாவில் வச்சிட்றோன்னும் பொழுது எப்பப்போ தேவையோ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை எள்ளு கிடைக்கல, கருப்பு எள்ளு இருக்குன்னா பிரச்சனையே இல்லை, அது கூட போட்டுக்கோங்க. 200 கிராம் போல் இன்றைக்கி நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நான் போடுற பொருட்கள் கால் கால் கிலோ எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு ஒரு 50 50 கிராம் எடுத்து பவுட்ரு பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை பவுட்ரு பண்ணுறீங்கன்னும் பொழுது கரெக்டாக ஒரு 50 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாளுக்கு வரும். நல்லா பொரிஞ்சு இது மாதிரி வெடித்து வந்த பிறகு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருளும் தான் பொரியலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. அடுத்தபடி கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நல்லா சிகப்பாக வர வரையும் நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி போட்டோன்னா அதோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பு நான் போடலை. இன்கேஸ் உங்களுக்கு அந்த உளுத்தம்பருப்போட ஃப்ளேவர் பிடிக்கணும் பொழுது அது கூட ஒரு 1/4 கிலோ போட்டுக்கலாம்.
அடுத்தபடி பொட்டுக்கடலை, உடைச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. அதை லேசாக வறுத்துக்கோங்க. அது மொறுமொறுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம பவுட்ரு பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதுக்காக உடைச்ச கடலையும் போட்டுக்கோங்க. இந்த வேர்க்கடலை எதுக்கு போடுறோன்னா, நல்லா அதோட அந்த டேஸ்ட் இருக்குது பாருங்கள், நல்லா வறுக்கும் பொழுது வரக்கூடிய அந்த ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எள்ளுக்குன்னு ஒரு நல்ல ஒரு மணம் இருக்குது, அதுவும் பொரியலுக்கான டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். 1/4 கிலோ போல் இதை மாதிரி உடச்ச கடலை போட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மொறுமொறுப்பு தன்மை வந்தால் போதும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பொருட்கள் கூட நம்ம மிளகாய் வந்து கிள்ளி போடல, காஞ்ச மிளகாய் பொடி போட்டு தான் நம்ம பொரியல் பண்ணுவோம். ஸோ இதில் நம்ம மிளகாய் அப்படின்னு எதுவுமே போட போகிறதில்ல. ஏன்னா சில வகை பொரியலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய் தூள் போடுற அளவுகள் மாறுபடும். அதனால் இதில் நீங்கள் காஞ்ச மிளகாய் எதுவும் போட வேண்டாம். எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி டப்பாவில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 4 பச்சை மிளகா இதை எண்ணெயில் போட்டு நம்ம தாளிப்பு எடுத்துப்போம். இந்த அளவுக்கு தாளிப்பு போட்டிங்கன்னா தான் நமக்கு கோவக்காய் பொரியல் நல்லா சுவையாக எடுத்து கொடுக்கும். நிறைய பேர் கோவக்காய் பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டும் இருக்காதுன்னு நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. ஆனால் கோவக்காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, நல்லா ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தக்கூடியது. முக்கியமாக பார்க்கும்போது பெண்களுக்கான அயன் சத்து அதிகமாக இருக்குது. பொட்டாசியம், மேக்னீசியம், கால்சியம் எல்லாமே அதிகம் இருக்கக்கூடியது இந்த கோவைக்காய். கண்டிப்பாக சுகர் பேஷண்ட் எடுத்துக்கும் பொழுது அவங்களோட சர்க்கரை அளவை பார்த்திங்கன்னா நார்மலாக வச்சுக்குது. தாளிப்பு நல்லா வெடித்து வந்தவுடனே சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு காய்கறிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் போடுவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் போடாமல் அந்த பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் இதை மாதிரி எண்ணெயில் போட்டு சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனை போக எண்ணெயில் கரைச்சிட்டோன்னா எல்லாம் நல்லா கரைஞ்சி போயிடும். 5 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்த கோவக்காவை போட்டு பெரட்டி எடுத்துட்டோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி ஒரு 5 நிமிஷம் பொரியல் ரெடி ஆகிடும். இறக்கும்பொழுது தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொரியல் பொடி, நான் வச்சுருக்க பேர் பார்த்திங்கன்னா பொரியல் பொடி தான். அந்த பொடி போடாமல் நான் எந்த பொரியலுமே நிறுத்த மாட்டேன். ஏன்னா நம்ம இப்போ இப்படியே நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டு, இதில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டு இருக்காது கோவக்காய் பொரியல். ஸோ ஃபைனலாக இதோட முடிச்சுட்டு இப்படியே நீங்கள் மூடி வச்சுருவீங்க. ஆனால் நான் சொன்ன பொருட்களை அந்த பொடியை போட்டு நல்லா கலரிட்டு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அது அட்டகாசமான ருசியில் இருக்கும். இந்த பொரியலை அப்படியே நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் அரைச்சி வச்சுருக்க இந்த பொரியல் பொடி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சுவையாக இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் காரம் பார்த்திங்கன்னா நம்ம போடாததால் கொஞ்சமாக நம்ம இதுக்கு ஒரு சில்லி பவுடர் எண்ணெயில் போட்டு கரைச்சிட்டு இந்த பொடியை போட்டு கரைச்சி நம்ம சாதம் போட்டு சாப்பிட்டா அந்த சாதம் நமக்கு பருப்பு பொடி மாதிரியும் இருக்கும். சாதத்துக்கு போடுற ஆந்திரா பருப்பு பொடி இது சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க பாருங்கள், அதை மாதிரி ருசியில் இருக்கும்.
இப்போ நான் பொரியலில் போட்டு கலக்கிட்டேன். இதை மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கனாவே போதும். இதோட கொப்பரை இருக்குது பாருங்கள், தேங்காய் கொப்பரை, அதையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் தேங்காய் போட்ட பொரியல் மாதிரி சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் நார்மல் பொரியல் செய்கிறதோட இதை மாதிரி ஒரு பொரியல் பொடி செய்து வச்சுக்கோங்க. எல்லா பொரியல்லையுமே போடுங்க. என்ன ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கேட்பாங்க. இன்றைக்கி செய்த இந்த கோவக்காய் சிறப்பு பொரியல்னே சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு அது எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இன்னும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்றதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். காய் நல்லா சுருங்கி வந்த பிறகு நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா உப்போட அளவு நார்மலாக இருக்கும். காய்கறிகள் அதிகமாக இருக்கும்போது அதுக்கான உப்புகள் போடும்போது உப்போட அளவு ஜாஸ்தியாக இருக்கும். இதை மாதிரி நிறுத்தும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் போல் தேவையான அளவு தூவிட்டு மூடிட்டோன்னா கரெக்டான அளவில் இருக்கும். அதுக்காக எப்பயுமே உப்பு பார்த்திங்கன்னா நான் கடைசியில் தான் போடுவேன். நீங்களும் இந்த டிப்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். கம கமன்னு எனக்கு இப்போ பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே எனக்கு நாக்கு ஊறுது. தயிர் சாதம், ரசம் சாதம், இப்படியே இந்த சாதத்தை இதோட போட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இதை மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து காலையில் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு செம்பருத்தி பூ எனக்கு ரெடி ஆகுது. இந்த செம்பருத்தி பூ டீயில் என்னென்ன நன்மை இருக்குது, பனக்கற்கண்டு இது மாதிரி பொடி பண்ணி போட்டு குடிக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். செம்பருத்தி தேநீர் இதோட நன்மைகள் தெரிஞ்சுக்கணும். இது எப்படி போட்டு குடிக்கிறது இதெல்லாம் பார்க்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.